விஞ்ஞானம் ஒழுங்கமாக வளர்ந்துருக்குதான்னா பயன்படுத்துறதை பொறுத்து. கொலை பண்ணுறதுக்கு துப்பாக்கி ஏன் கண்டுபிடிச்சதுன்னா துர்மிருகங்கள்லாம் கொல்றதுக்கு. ஆனால் அதை யாரை அதிகமாக சாக வச்சதுன்னா மனுஷனை. துப்பாக்கி தான் கண்டுபிடிச்சி மனுஷனை சாக வச்சாங்கலாம் சொல்ல முடியாது. இரும்பு செஞ்ச காலத்துலேயே கலப்பை போட்டு ஏறு மட்டமும் வந்து இல்லை இவனுங்க. எனக்கு உனக்குன்னு சண்டை போட்டுன்னு கத்தியை வச்சின்னு என்ன பண்ணுறது, வெத்தத்து குத்துறதெல்லாம் செஞ்சானுங்க. ஸோ கருவிகள் பெரும்பகுதி எதுக்கு செய்யப்பட்டது அப்படின்னா வளமையாக இருக்கிறதுக்கு மட்டும்தான் இல்லை. ஒரு மனுஷனை மனுஷனை என்ன பண்ணிக்கிறதுக்கு கடவுள் ஒன்று இருக்குதா இல்லையா ஆராய்ச்சி பண்ணி. ஒரு பக்கம் ஆன்மீகம்னா சொல்கிறானுங்க. ஆன்மீகமும் எப்படி சொல்கிறாங்கன்னா கடவுள் எனக்கு தான் வரம் கொடுத்தாரு. ஆன்மீகம்னா இது வரைக்கும் நான் பார்த்த ஆன்மீகம், இது வரைக்கும் எல்லாம் சொல்லப்பட்ட ஆன்மீகம் எப்படி இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, யார் வல்லமை உள்ளவனோ அவன் ஒரு கூட்டமாயிட்டு எங்கள் கூட்டத்துக்கு தான் கடவுள் சொந்தம், மற்றவங்களாம் யார்? நீங்கள் சாதாரணமாக மைக்கேல் ஃபெரடாவை தாண்டி வந்தீங்க, தாமஸ் ஆல்வா எடிசனை தாண்டி வந்தீங்க, நீங்கள் இருக்கிற பொருளை இப்போ டெஸ்லாவை தாண்டி வர்றீங்க. ஒவ்வொரு விஞ்ஞானிகளும் என்ன பண்ணி வரீங்க, நீங்கள் கடந்து வரீங்க. ஆனால் விஞ்ஞானிகளுக்கான ஒரு கூட்டம் உருவாகிறது இல்லை. ஆனால் மெய்ஞானிகளுக்காக ஒரு கூட்டம் உருவாகுது. ஒரு மெய்ஞானிகளுக்காக கூட்டம் உருவாகும் போது என்ன ஆகுதுன்னு கேட்டால், ஒரு கூட்டம் ஒரு கூட்டத்தை என்ன பண்ணுது, சண்டை போடுது. மெய்ஞானின்றவன் அவனுக்கு என்ன புரிஞ்சுதோ அதை சொல்லிட்டு போகிறான். அடுத்து நீ தான் என்ன பண்ண, கடவுள் ஒரு சாரா இருக்கு இல்லை எல்லாருக்குன்னா ஒத்துப்பீங்கன்னு நினைக்கிறீங்க, உனக்கு மட்டும்தான் கடவுள்னு சொல்லி எல்லாம் அவன் அவன் என்ன பண்ணுகிறான், கடவுளை சொந்தமாக்கி வச்சுக்கிறான். நான் விமர்சிக்கிறேன்னு வர நினச்சிக்கிறான். நீ கற்றுக்கிறதும் பேசுறதும் போகிறதும் நீ எழுதி வச்சுக்கிற புக்கெல்லாம் போதுமா இருந்து இல்லைன்னு சொன்னால் ஒத்துக்கவே இல்லை. கடவுள் அன்றைக்கிருந்து இன்னைக்கு இல்லாமல் போயிட்டு இருப்பாரு. கடவுள் ஒருத்தரை கூட பேசணும்னா ஒத்துக்கிறீங்க, உங்களை கூட பேசுகிறாருனாக்கா ஒத்துக்க மாட்டேன்றீங்க. கடவுள் எல்லாரும் கூட பேச வல்லவர்னா உங்களுக்கு என்ன பண்ண மாட்டேங்குது? மெய்ஞானத்துக்கு நீங்கள் தகுதியானவங்க இல்லை, விஞ்ஞானம் உங்களை தகுதியானதாக மாற்றிடும். நீங்கள் என்ன தான் பண்ணி ஆகணும், மாறி தான் ஆகணும். கத்திரிக்காய் பெருசாக்கி குத்தா கட் பண்ணி சாப்பிட்டு தான் ஆகணும். ஊசி போட்டு கோழி குத்தா சாப்பிட்டு தான் ஆகணும். ஆல்மோஸ்ட் சைவ முட்டை உண்டாக்கி குத்தா சாப்பிட்டு தான் ஆகணும். நாளைக்கு செயற்கை கறி செஞ்சு குத்தா சாப்பிட்டு தான் ஆகணும். புரியுதா என்ன சொல்கிறேன்றது? ஆனால் மெய்ஞானம் இதெல்லாம் கடந்தது.
மெய்ஞானம்ன்றது நிறைவாகவும் கொண்டாட்டமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறது தான் மெய்ஞானம். இவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும். ஆனால் அதுக்கு உங்களால் முடியாது. காரணம், நீங்கள் கற்றுக்கிந்து, நீங்கள் பார்த்தது, நீங்கள் பழகுனதெல்லாம் பல விதமாக இருக்குது. அதனால் அருளுக்கு வந்து மெய்ஞானத்துக்கு என்ன பண்ணுங்கள், தனியாக என் கோர்ஸுக்கு வந்துடுங்க. அங்கே நான் வீடியோ கேமரா இல்லாமல் பேசுவேன். என்ன சொல்கிறது, அங்கே நீங்கள் சின்ன பின்னமாகி தெளிவாயிடுவீங்க. நிறைய தலைப்பில் பேசினே போகிறோம். எனக்கு வந்து விஞ்ஞானம் மெய்ஞானம், விஞ்ஞானமும் மெய்ஞானமும். பெரும்பகுதி இன்றைக்கி விஞ்ஞானம்னா நம்ம என்ன பண்ணுங்கன்னா ஒரு பொருள் சார்ந்த ஆராய்ச்சியை தான் விஞ்ஞானன்றோம் இன்றைக்கி. ஆனால் முதல் சொல்ல அது வரும்போது அப்படி இல்லை. விண்ணை பற்றின ஆராய்ச்சி, விண்ணை பற்றின நாலேஜ், விண்ணை பற்றின ஆராய்ச்சி பண்ணுறது தான் விஞ்ஞானம். இன்றைக்கி விஞ்ஞானம் அப்படின்றது அங்கேருந்து டெவலப் ஆயிடுச்சு. டெவலப் ஆகிட்டு பொருள் சார்ந்தது எல்லாமே விஞ்ஞானம் ஆயிடுச்சு. பொருள் சார்ந்து செய்கிறதெல்லாம் கூட என்ன தான் விஞ்ஞானன்ற ஒரு வார்த்தையில். ஏன் அப்படி அந்த பக்கம் மெய்ஞானம் அப்படின்னு சொன்னோன்னே என்ன ஆயிடுச்சு அப்படிங்கன்னா, உண்மையான ஞானம் அல்லது எது யதார்த்தம் எது உண்மை அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு மெய்ஞானமாக இருந்தது போய் உடல் பற்றின ஆராய்ச்சி, உடல் பற்றின விளக்கம்லாம் மாறி மெய்ஞானம்ன்றது உடல் எங்கேருந்து வந்தது எப்படி வந்ததுன்னு ஆராய்ச்சி பண்ணி உடல் உடல் கடந்து வர போயிருக்குது. இப்போ மெய்ஞானம் அப்படின்னு சொன்னால் ஆன்மீகமாகவும், விஞ்ஞானம் அப்படின்னு சொன்னாக்கா அறிவியல் சார்ந்த அல்லது விஞ்ஞானம் சார்ந்த, விஞ்ஞானம்னாவே அறிவியல் சார்ந்த அல்லது சயின்ஸ் அப்படின்ற மாதிரி ரெண்டு பகுதியாக வேறு மாதிரியாக ஆயிடுச்சு. இப்போ நம்ம ரெண்டும் ஏன் பேசுகிறோம் அப்படின்னா ரெண்டுக்கும் உள்ள தொடர்பு இல்லை பிரிவு, ரெண்டுக்கும் தொடர்பு. முதல்ல மனிதன்னா பார்த்த இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மற்ற ஜீவராசிகளுக்கெல்லாம் இல்லாத ஒரு சிறப்பு நமக்கு மட்டும்தான். எதிரானா நாம் வானத்தை பார்க்க முடியும். விஞ்ஞானம்னா நான் வெளியே பார்க்க தெரிஞ்சுக்கிறதுனால, வெளியே பார்க்கறதுனால வெளியே நடக்கிறதெல்லாம் பார்த்தேன்னா அது அதோட மாற்றங்கள்லாம் என்ன ஏற்படுது அப்படின்னா விஞ்ஞானம். வெளியே பார்த்தேன், மேலே பார்த்தேன்றது போய் வெளியே பார்த்தேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா வெளியே பார்த்தேன்னா முதல்ல மனுஷன் என்ன நினச்சின்னா மேலேன்னு நினச்சிருந்தான். ஒன்று முதல்ல என்ன நினச்சான் ஒரு மனுஷன் மேலே அப்படின்னு நினச்சிருந்தான். பூமி கட்டமாக இருந்தெல்லாம் நினச்சிருந்தான். மனிதனுக்கு அறிவு வளர வளர தெளிவு ஏற்பட ஏற்பட மேலேன்னு ஒன்றும் இல்லை, வெளி தான் இருக்குது. வெளியோ மேலே கிடையாது. அதுனா அது வெளி, வெளியோ வெளியே மட்டும்தான். அப்போ இந்த பூமியிலேருந்து நான் வெளியே பார்க்குறேன், அதை மேலே நான் நினச்சின்னுக்கிறேன். மேலெல்லாம் இல்லை, அது வெளியே இருக்குது. ஏன் அப்படின்னா மேலே கீழே சூரியன் போய் வருது, அப்போ கீழே மேலே நான் போய் வரேன், சூரியன் போய் வரல. இப்படிலாம் ஆராய்ச்சி பண்ண உடனே அப்போ விஞ்ஞானம்ன்றது என்னன்னா வெளியே பண்ணுறது.
வெளியே நடக்கிற செயல்கள்லாம் பார்க்குறது, வெளியே ஏற்படுற மாற்றங்கள்லாம் ஏற்படுறது, இதெல்லாம் இதுக்கு பேர் என்னன்னா விஞ்ஞானம். விஞ்ஞானம்னா வான்வெளியை பார்க்கறது கிடையாது, வெளியே பார்க்கறது. வான்வெளியை பார்க்கறதுனா கூட வெளியே பார்க்கறது தான். வெளியே ஏற்படுற இதுங்கெல்லாம் பார்க்கறது தான். மின்சாரம் அப்படின்னா ஏன் விஞ்ஞானம் அப்படின்னா, வெளியே மேகத்துலேருந்து வர கரண்ட்டு, அதை பற்றி ஆராய்ச்சி. இப்போ மின்சாரம் எங்கேருந்து வந்ததுன்னா வெளியிலேருந்து வந்தது. அப்போ வெளியே கண்டுபிடிச்சாங்க. மின்சாரம் கண்டுபிடிச்சது ஒரு காரணம்னாக்கா, மின்சாரம் இல்லாமையே மின் அணுவியலாக மாறிச்சு. அப்புறமா இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம எலக்ட்ரிக் போய் எலக்ட்ரானிக் அப்படின்ற மாதிரிலாம் மாற்றி வச்சுக்கிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக மாறி டெவலப் ஆகி வெளியே வெளியே ஆராய்ச்சி பண்ணி ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துக்கு கரண்ட்டு வந்து மூவ் ஆகுது, இல்லை மின்சாரம் கடத்தப்படுது, இல்லை எலக்ட்ரான் மூவ்மெண்ட் ஆகுது. இப்படிலாம் உள்ள எலக்ட்ரான், நியூட்ரான், புரோட்டான், நீ சொல்கிற அத்தனை படைப்புகளும், அத்தனை தனிமங்களும், எத்தனை ஒரு காலத்தில் 105 தான் இருந்ததுன்னு போய் இப்போ எக்ஸ்ட்ராலாம் இருக்குது. தனிமங்கள்லாம் கணக்கு போட்டு 118, 120 இப்படிலாம் போயின்னுக்குறாங்க. தனிமங்களை சொல்கிறேன் ஒன்று ஒன்றா, காப்பர், இரும்பு, பித்தளை, இந்த மாதிரி அந்த மாதிரி கூறுபாடுகள்லாம் போய் அந்த பக்கம் போய் ஆராய்ச்சி பண்ணி அப்போ மொத்தத்தில் வெளியே இருக்கிறது எனக்கு வெளியே இருக்குது எல்லாத்தையும் ஆராய்ச்சி பண்ண அது பேர் என்ன? விஞ்ஞானம். எங்கே போய் முடியணும்? எனக்கு வெளியே எதுக்கு இருக்குது, எனக்கு வெளியே என்ன இருக்குது? இன்னொருத்தன் வர இப்போ ஆராய்ச்சி பண்ணி அண்டத்தில் இருக்கிறது தான் பிண்டத்தில் இருக்குது, பிண்டத்தில் இருக்கிறது தான் அண்டத்தில் இருக்குதுன்னு வர புலிவினுக்கிறாங்க. அண்டத்தில் இருக்கிறதுலாம் நம்மக்கிட்ட இல்லை. இப்போ வலது கண் சூரியன், இடது கண் சந்திரன். அப்போ புதன் எது, வேழன் எது, வெள்ளி எது? நீங்கள் கேள்வியே கேட்க மாட்டீங்க அப்படின்ட்டு என்ன பண்ணுறாங்கன்னா வெளியும் நிறைய புழுவினுங்கிறானுங்க. எப்படின்னா விண்வெளி எப்படி புழுவுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல ஒரு பெரிய வெடிப்பு இருந்தது, டமால்னு வச்சுது, அது வந்து எல்லாம் சிதைந்து வந்துச்சு. ஒருத்தன் அப்படி கிடையாது, நோவா பிளேட்டு எல்லாத்தையும் இழுத்துக்குது, தன்வசப்படுத்துது ஒருத்தன். இது ரெண்டையும் பார்த்துட்டு இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, மெய்ஞானம் பேசுகிறன்ற நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, விஞ்ஞானத்தோட ஒத்திசைவு கொள்ளணும். உண்மையான அறிவு என்ன பண்ணோம், நான் யார், நான் என்ன, எனக்கு என்ன இருக்குது, நான் எங்கேருந்து வந்தேன், எப்படி போனேன்னு ஒரு ஆராய்ச்சி பண்ணுறோம். என்ன பண்ணுறான்னா, விஞ்ஞானத்தோட தொடர்பு பற்றி நான் எங்கேருந்து வந்தேன் அப்படின்னா, ஒரு மனுஷன் யோசிக்கிறான் உட்காந்து, எங்கேருந்து வந்திருப்பான்? விண்ணுன்னு வந்து எவனோ ஒருத்தன் செஞ்சுருப்பான், மேலேருந்து ஒருத்தன் வந்திருப்பான் வல்லமையானவன், அவன் இறங்கி என்ன பண்ணியிருப்பான், எல்லாத்தையும் செஞ்சுருப்பான். இந்த ஏலியன் கதையெல்லாம் அந்த காலத்தையே ஆரம்பிச்சுக்கிறானுங்க. மேலேருந்து வந்து என்ன பண்ணார் அவர், இருட்டு வெளிச்செல்லாம் உண்டாக்கி இப்போ கடவுள் மேலே எங்கேயோ ஒரு சிம்மாசனம் போட்டு உட்காந்துக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ படங்கள்லாம் பார்க்கலாம் நீங்கள், மேகம்லாம் கூட்டமாக இருக்கும், அவங்க ரெண்டு பேரும் உட்காந்துருப்பாங்க. எது மேலேன்னாக்கா இது ஒரு அப்படியே மேகமாக இருக்கும், எது மேலே டீட்டெயிலாக பார்க்க முடியாது, ஒரு பாறை கரை இருக்கும், அது மேலே உட்காந்துருப்பாங்க. அந்த பாறை மேலே புளித்தூள் போட்டு மேலே உட்காந்து நிற்பார், மடி மேலே அந்த அக்கா உட்காந்து வச்சு நிற்பார். ரொம்ப நேரம் ஒரு மடி மேலே ஒரு ஆள் உட்காந்தா என்ன ஆகுது?
ஸோ மேலே சொர்க்கத்தில் கடவுள் எப்படி உட்காந்துருப்பார்? சிவனு கை எப்படி வச்சுன்னு சூளம் ஒன்று வச்சுன்னு இருப்பார். அந்த அக்கா என்ன பண்ணுவாங்க? மேலே இன்னும் சில இடத்துல பார்த்தீங்கன்னா மாடு மேலே ஏறி உட்காந்து இருப்பாங்க ரெண்டு பேருமா. அப்போட மடி விட்டு இறங்குற மாதிரி ஐடியாவே இல்லை அவங்களுக்கு. அந்த ஆள் பாம்பு வச்சுன்னு இருப்பான், அந்த பாம்பில் கழுகு வச்சுன்னு சுற்றின்னு, பருந்து வச்சுன்னு சுற்றின்னு இருப்பாங்க. பருந்துக்கும் கழுகுக்கும் ஆவே ஆகாது. சரி, இவங்க ரெண்டு பேர் மட்டும் உட்காந்தது போதாது, கூட ரெண்டு பிள்ளைய பேத்துன்னு அவங்க ரெண்டு பேரும் வர மடியில் உட்காந்து இருப்பாங்க. ஒரு மனுஷன் எல்லாரையும் மடியில் உட்கார வச்சு சுற்றி நிற்க முடியும். இப்போ சொர்க்கத்தை எப்படி இருக்குதுன்னா எப்படி? இன்னொரு இதில் பார்த்தீங்கன்னா பெரிய சேர் போட்டு அப்படியே ஒரு 7 குதிரை ஒன்றா விட்டு தேர் மேலே உட்காந்து தேர் ஓட்டினுக்கிறாரு, ரதம் ஓட்டிக்கிறாரு. கர்ண படம் பார்த்தீங்கன்னா சினிமாலாம் காமிச்சிருக்கலாம். இதெல்லாம் மெய்ஞானம் நீ வர சொல்கிறது. அதுமா இவனுக்கு என்னென்னலாம் முடியுமோ அதுங்கெல்லாம் சாமி அது இதுன்னு சொல்லி. உண்மையிலேயே விஞ்ஞானம்னா என்ன அப்படின்னா ஒரு பொருள்கள் பற்றின தெளிவு, ஒரு பொருள்கள் பற்றின விசாலமான பார்வை. அந்த பொருளை நான் எப்படி பயன்படுத்திக்கலாம், எனக்கு என்ன வாங்க முடியும் அப்படின்னு. இப்போ பொருள்களை ஆராய்ச்சி பண்ணுறாங்க. ஆராய்ச்சி பண்ணி ஒரு ஒரு பொருள் நீங்கள் பார்க்குற ஃபோனு எல்லாம் வாட்ச் எல்லாமே எதனால் ஆனதுன்னா பொருள். முதல்ல இரும்பு கண்டுபிடிச்சான். இரும்பு தான் கண்டுபிடிச்சான்னு சொல்ல முடியாது, தங்கத்தை கண்டுபிடிச்சான். ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மெட்டலை கண்டுபிடிச்சானுங்க. அந்த மெட்டல் வச்சு என்ன பண்ண முடியும்னு பார்க்குறான். சக்கரம் கண்டுபிடிச்சது தான் விஞ்ஞான உலகத்தில் முதல் பெரிய விஷயம். எது என்ன கூரான ஆயுதம். முதல் முதல்ல கலரணும். என்ன பண்ணால் கலரணும். குச்சி வச்சு கலர்னா தேஞ்சிது. இரும்பை போட்டான். இரும்பு போட்டு இழுத்தான்னா வருதில்ல, அவ்வளோ சீக்கிரம் கரையிறது இல்லை. தங்கத்தில் கலப்பெல்லாம் இல்லை. ஏன்? தங்கம் கரைஞ்சிரும், இரும்பு கரையாது. அப்போ கரையாத ஒரு உலோகத்தை வச்சு என்ன பண்ணா கரைச்சான். ஆமா அது கரைக்கிறதுக்கு அதை இழுக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தா சக்கரத்தை கண்டுபிடிச்சான். சக்கரத்தை கட்டி வச்ச உடனே சக்கரம் கண்டுபிடிச்ச உடனே மாடு அதை வச்சு இழுத்து வச்சான். அப்போ இன்றைக்கி சக்கரம் கண்டுபிடிச்ச உடனே த்ரெட்டு வந்தது. சக்கரம் கண்டுபிடிச்சதுனால தான் மூமெண்ட்டு, அதாவது அதுவாகவே ஆட்டோமேட்டட் அப்படின்னா சக்கரம் தான். நெட்டு ஒரு நெட்டு மேலே நீங்கள் ஸ்டாண்டாக உட்காந்து சக்கரத்தை சுற்றினா என்ன ஆகும்? நெட்டு மேலே உட்காந்துங்கிற ஒன்று போய் போய் வரும். அதை பார்த்தா இப்போ நெட்டை தனியாக போட்டு அதை ஊரில் விட்டு நம்ம உட்காந்துக்கலான்ட்டு ஒரு பெட்டி செஞ்சு மேலே உட்காந்துட்டு சக்கரத்தை விட்டு விட்டான். இன்றைக்கி நீங்கள் வண்டியெல்லாம் ஓட்டின்னு போய் நிற்கிறீங்க. சக்கரம் சுற்றுற வேகத்தில் தான் நீங்கள் சுற்றுறீங்க. இப்போ சக்கரம் மட்டும் சுற்றிங்கிறது காரில் உட்காந்துங்கிறீங்க. ஒரு டபால் நீங்கள் உட்காந்துங்கிறீங்க. கீழே நாலு என்ன பண்ணிடுச்சு இது சக்கரத்தை மாட்டு பிடிச்சி தான் என்ஜினை மாட்டினா டெவலப் ஆகினே போயின்னுக்குறோம். ஆனால் முதல் மனிதன் பேரே சொல்ல. கலப்பை கண்டுபிடிச்சவன் யார் தெரியாது. சக்கரம் கண்டுபிடிச்சவன் யார் தெரியாது. இரும்பு கண்டுபிடிச்சவன் யார் தெரியாது. ஆனால் தெரியாது, கண்டுபிடிச்சிக்கிறான். இல்லைன்னா சொல்ல முடியாது. இப்போ விஞ்ஞானம் மெய்ஞானம் என்ன ஆயினுக்குது? எப்போ விஞ்ஞானம் சரி அப்படின்னு கேட்டால் ஒரு தனிநபருக்கு முழுமையாக பயன்படுத்தணும், தேவையானதை அது நிறைவேற்றி தரணும். இனி நம்ம எது வரைக்கும் வந்துக்கிறோம்னா அந்த மெட்டல்லாம் ஆராய்ச்சி பண்ணி கூராக்கத்தெல்லாம் போய் சிசிலியம் குவாட்ஸ் இதெல்லாம் போயிட்டு ஒவ்வொரு மெட்டலுக்கும் இந்தியன் ஜெர்மனியம் இதெல்லாம் பார்த்து சிலிக்கான் இந்த சிப்பெல்லாம் வேலை செய்யுதுல்ல, அதெல்லாம் மெட்டல் தான். உள்ளே இந்த பூமியிலேருந்து எடுத்த பொருள்கள் தான் அதிர்வலைகளை ஏற்படுத்துது. அது அங்கேருந்து டிவைஸ்லேருந்து என்ன பண்ணுது, இதை சிக்னலை அனுப்ப முடியுது. இதுக்கெல்லாம் ஒரு கெமிக்கல் இருந்தால் தான் சாத்தியம்.
அதை தான் மெட்டீரியலாக செஞ்சு விஞ்ஞானம் எது வரைக்கும் வளர்ந்துருக்குதுன்னா, நான் பேச அதை ரெக்கார்ட் பண்ண யாரோ ஒருத்தர் எங்கேயோ உட்காந்து பார்க்குற அளவுக்கு ஒருத்தன் நினச்சா போகிறது இல்லை. விஞ்ஞானம் ஒழுங்கமாக வளர்ந்துருக்குதான்னா பயன்படுத்துறதை பொறுத்து. கொலை பண்ணுறதுக்கு துப்பாக்கி ஏன் கண்டுபிடிச்சதுன்னா துர்மிருகங்கள்லாம் கொல்றதுக்கு. ஆனால் எதை யாரை அதிகமாக சாக வச்சதுன்னா மனுஷனை. துப்பாக்கி தான் கண்டுபிடிச்சி மனுஷனை சாக வச்சாங்கலாம் சொல்ல முடியாது. இரும்பு செஞ்ச காலத்துலேயே கலப்பை போட்டு ஏறு மட்டமும் வந்து இல்லை இவனுங்க. எனக்கு உனக்குன்னு சண்டை போட்டுன்னு கத்தியை வச்சுக்கின்னு என்ன பண்ணுறது, வெத்தத்து குத்துறதெல்லாம் செஞ்சானுங்க. ஸோ கருவிகள் பெரும்பகுதி எதுக்கு செய்யப்பட்டது அப்படின்னா வளமையாக இருக்கிறதுக்கு மட்டும்தான் இல்லை, ஒரு மனுஷனை மனுஷனை என்ன பண்ணிக்கிறதுக்கு வீழ்த்துறதுக்கும் செஞ்சினானுங்க. ஸோ போதுமானது இல்லைன்னா அறிவு வந்து எப்படி வாழணும், நம்ம இது வெட்டின்னு குத்தின்னு வந்தோம் அப்படின்னா கடவுள் ஒன்று இருக்குதா இல்லையா ஆராய்ச்சி பண்ணி. ஒரு பக்கம் ஆன்மீகம்னா சொல்கிறானுங்க. ஆன்மீகமும் எப்படி சொல்கிறாங்கன்னா கடவுள் எனக்கு தான் வரம் கொடுத்தாரு. ஆன்மீகம்னா இது வரைக்கும் நான் பார்த்த ஆன்மீகம், இது வரைக்கும் எல்லாம் சொல்லப்பட்ட ஆன்மீகம் எப்படி இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, யார் வல்லமை உள்ளவனோ அவன் ஒரு கூட்டமாயிட்டு எங்கள் கூட்டத்துக்கு தான் கடவுள் சொந்தம், மற்றவங்களாம் யார், மற்றவங்களுக்கெல்லாம் கடவுள்னா எதிரி. அதாவது கடவுளை என் பக்கம் வச்சிங்கன்னு உனக்கு எதிராக இருக்குது. கடவுள் யாருக்கானவர் அப்படின்னா யாரோ ஒருத்தருக்கானவர், ஒருத்தருக்கு எதிரியானவர். அவன் என்ன சொல்லுவான், ஏன் கடவுள்னா அப்போ 2 கடவுள், 3 கடவுள், 10 கடவுள், 100 கடவுள்னு ஆக்கி வச்சுங்கிறானுங்க. கடவுள் அப்படிலாம் இல்லை, ஒன்று தான் அப்படின்னு தெளிவாக ஆனது எங்கே அப்படின்னா, நிறைய கூட்டங்கள்லாம் ஆராய்ச்சியெல்லாம் பண்ணி முடிச்சுன்னு வரும்போது சைவ சித்தாந்தம் அப்படின்னு வந்து நிற்கும்போது கடவுள் ஒன்று, அது நீ தான், உனக்குள்ளே தான், நீ வேறு கடவுள் வேறு இல்லை. இப்போ மெய்ஞானன்றது என்னவாச்சுன்னா அப்படியே திசை திரும்பிச்சு. எப்படி விஞ்ஞானம் திசை திரும்பி ஆக்கப்பூர்வமான செயல்களுக்கு மட்டுமே பயன்பட்டால் தான் அது விஞ்ஞானம், அப்போ தான் அது நல்லதுன்னு அவங்க புரிஞ்சுனாங்களோ இல்லையோ, ஆனால் கண்டுபிடிச்சினே போகிறான், முடிவு இல்லை, அப்டேட் ஆகினே இருக்குது. இப்போ ஃப்ரம் ஆனோடு டு கேத்தோடு போனது 1,86,000 கிலோமீட்டர் போச்சுன்னு மொத்தம் ஒருத்தன் கண்டுபிடிச்சான். போனால் அது நடுவில் கண்ட்ரோல் கிரேட் போட்டு என்ன பண்ணிட்டான், டிரான்சிஸ்டராக மாற்றிட்டான். டிரான்சிஸ்டரை 4 டிரான்சிஸ்டரை ஒன்றா வச்சு என்ன பண்ணிட்டான், ஐசின்னு ஆக்கிட்டான். 4 ஐசி 5 ஐசியை ஒன்றா ஆகிட்டுன்னு ஆகிட்டான், சிப்புன்னு ஆக்கிட்டான். சிப்புன்னு ஆக்குறது மட்டும் அதில் மெமரி பண்ண முடியும், எல்லாத்தையும் ஸ்டோர் பண்ண முடியும், வீடியோ ஆடியோவை கரெக்டாக மாற்றி என்ன பண்ண முடியும், பதிவு பண்ண முடியும். நிறைய மெமரி இருந்தது. முதல்லலாம் மேக்னெட்டிக் வேவில் வச்சுருந்தான், வெறும் காந்தமாக மாற்றி வச்சுருந்தான். இன்றைக்கி லைட்டாக மாற்றி வச்சுக்கிறாங்க. அதனால் ஒரு 1 டெராபைட்டை கூட எப்படி ஆக்கிட்டான், சாதாரணமாக ஆகிட்டான். நாமளே பார்த்துருப்போம், ஒரு 1 GB 2 GB பெரிய விஷயமா இருந்திருக்கும். சிப்லாம் வாங்கி தனியாக வாங்கி ஃபோனில் தனியாக சொருவோம். அதில் அதுவும் அதில் வந்து 32 MB 64 MB கார்டெலாம் மெமரி கார்டெலாம் வாங்கிக்கிறேன் நான். 64 MBக்கு மெமரி கார்டெலாம் வாங்கிக்கிறேன். இப்போ நாமளே ஆயிடுச்சு, டெராபைட்லாம் ஆயிடுச்சு. ஃபோனில் டெராபைட்லாம் வந்துச்சு. நீங்கள் ஃபோன்லேயே ஒரு 1 டெராபைட் வரைக்கும் சேமித்து வைக்க முடியுன்ற மாதிரி ஸ்டோரேஜ் சிஸ்டம் டெவலப் பண்ணே போகிறான். ஸோ விஞ்ஞானம் பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணே இருக்குது, முடிவெல்லாம் ஒன்று ஒன்றே ஆரம்பமாக ஆக்கி வச்சிருக்குது.
பெரிய கண்ணாடி மாட்டினான், அப்புறமா லென்ஸ் எடுத்து போய் மாட்டினான், லேசர் சிகிச்சை பண்ணி கண்ணை உள்ளே மாற்றிட்டான். மனுஷனை உள்ளே ஆராய்ச்சி பண்ணுறான். விஞ்ஞானம் சொல்கிற வெளிப்பொருள்லேருந்து இதயத்துக்கு உள்ளே போகிற வாழ்வு அடைச்சு கொழுப்பு அடையுதுன்னு சொல்லி கண்டுபிடிச்சான். அதுக்கு என்ன பண்ணிட்டான், ஒரு ஸ்டெட்டை ஒன்று போட்டு பெருசாக்கி வச்சுட்டான். இதயம் துடிக்கிறதுக்கு கரண்ட்டு தேவைப்படுது, அது கரண்ட்டு வந்து கிடைக்கல என்ன உடனே அதுக்கு என்ன பண்ணிட்டான், ஒரு ஃபேஸ் மேக்கரை வச்சுட்டான். கை கால் ஒஞ்சித்து எலும்பு முறிவு ஏற்படுது, அதுக்கான மெட்டலை ஒன்றை கண்டுபிடிச்சி ஸ்க்ரூ பண்ணி சீர்பிடிக்காத அளவுக்கு பண்ணி. அப்போது விஞ்ஞானத்தை 100% யாருக்கு பயன்படுத்திக்கிறான், அவனுக்கு பயன்படுத்திக்கிறான். ப்ளஸ் டெவலப் பண்ணினே இருக்கிறான், நான் ஸ்டாப் வாழ்ந்துனே இருக்கிறான். இப்போ ஆன்மீகம்னா கடவுள் ஒன்று, வாழ்றதுக்கான ஒரு சந்தர்ப்பம் கொடுத்துக்கிறாருன்ட்டு. இப்போ என்ன ஆச்சு, விஞ்ஞானம் வளர வளர ஒரு குழப்பம் ஏற்படுது. கடவுள் இருக்குதா இல்லையா, ஏத்திஸ்ட்டு பீத்திஸ்ட்டுன்னு ஆயிட்டானே. கடவுள் இல்லைன்னு ஒரு கூட்டம், கடவுள் விஞ்ஞானம் இல்லைன்னு சொல்ல, ஆனால் கடவுள் இல்லைன்னு சொல்ல முடியும். கொடை இல்லைன்னு சொல்ல முடியாது, கொடை இல்லைன்னு சொல்ல முடியாது, ஃபோன் இல்லைன்னு சொல்ல முடியாது, சிக்னல் இல்லைன்னு சொல்ல முடியாது. நாங்கள் ராக்கெட்லாம் கண்டுபிடிச்சிட்டோம், எங்கன்னா விட்டு பார்த்தோம், கடவுள் எங்கேயுமே இல்லைன்னு ஒரு புக் ஆரம்பிச்சுக்கிறானுங்க. நான் புக்கு அது மாதிரி கடவுள் இல்லைன்ற புக்குங்கெல்லாம் நான் வச்சுக்கிறேன். கரண்ட்டு நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம், கடவுள் இல்லை. கருவிகள்லாம் கண்டுபிடிச்சோம், கோள்களுக்கெல்லாம் போயிட்டோம், நிலாக்கெல்லாம் போய் பார்த்தோம், கடவுளை இல்லை. ஒன்று நம்மால் என்ன சொல்லுவான், சூரியனில் போய் பாரு எரிஞ்சிருவேன், அங்கே இருக்கிறாரு கடவுள். கடவுள் இருக்குதா இல்லையான்றது பெரிய தர்க்கவாதமாக போய் விஞ்ஞானிகளை கிட்ட போய் சண்டை போடுறான். இப்போ விஞ்ஞானியே என்ன செய்கிறாரு அப்படின்னா, கடவுள் ஒன்று இருக்குது, இந்த இந்த இதெல்லாம் ஒரு ஆர்கனைஸ்டாக இருந்தால் இருக்குதுன்னாக்கா ஏதோ ஒரு இதுக்கெல்லாம் ஒரு ஆர்கனைசர் இருக்கணும் அப்படின்னு சொல்கிற விஞ்ஞானியும் இருக்கிறான். விஞ்ஞானியில் பல விதம் இருக்கிறான். இப்போது மெய்ஞானம்ன்றது எல்லாருக்கும் பிடிபட்டுச்சேன்னா இல்லை, மெய்ஞானம் எல்லாருக்கும் புரிஞ்சு பட்டுச்சேன்னா இல்லை. இப்போ நோவா பிளட்டை கேட்டானா, பிக் பேங் தியரி கேட்டானா, ரெண்டையும் ஃபஸ்ட்டு ஒருத்தன் சொல்கிறான், அது இழுக்குது அது தள்ளுதுன்ட்டான். அது இழுக்குது எங்கே தள்ளுதுன்னு எங்கடான்னு கேட்டேன்னா அது ஒரு களம் அங்கே இருக்குதுன்ட்டான். அவனுக்கு பேர் என்னவோ சொல்லி நீங்களும் என்ன பண்ணுகிறீங்க? என்னடான்னு கேட்டால் விஞ்ஞானம்னா பார்க்குறீங்க, விஞ்ஞானம் என்ன பண்ணுறீங்க, பார்க்குறீங்க, போகிறீங்க, கண்டுபிடிக்கிறீங்க, அனுபவிக்கிறீங்க, ஓகே தானே, இல்லைன்னு யாரும் சொல்ல முடியாது. விஞ்ஞானத்தை யாரும் என்ன பண்ண முடியாது. மெய்ஞானம்னா ஒரே குழப்பமாயிடுச்சு. இப்போது மெய்ஞானம்னா குழப்பம், மதம் சார்ந்த விஷயந்தான் மெய்ஞானம் நம்ம நினச்சிங்கிறோம். மதம் மெய்ஞானம் இல்லை. மதம் மெய்யை ஒன்றை சார்ந்து இருக்குது, ஆனால் ஞானத்தோடு ஆயிடுச்சா, டெவலப் ஆயிடுச்சா, அப்டேட் ஆயிடுச்சானா இல்லை. ரொம்ப சாதாரண மைக்கேல் ஃபெரடே கண்டுபிடிச்ச கரண்ட்டும் இனி நம்ம யூஸ் பண்ணுற கரண்ட்டும் ஒன்றும் கிடையாது. மைக்கேல் ஃபெரடே வந்து கண்டுபிடிக்கும் போது கரண்ட் இருக்குதுன்னு கண்டுபிடிச்சார். அவர் சேமிக்க முடியும்னு கூட அவருக்கு தெரியாது. ஷாக் அடிக்கும், மின்சாரம் அங்கேருந்து வருதுன்னு தான் சொன்னார். ஆனால் லேடன் அதில் ஜாடியில் பிடிச்சி வச்சார். லேடனில் ஜாடி கண்டுபிடிச்ச பேர் இன்றைக்கி நம்ம எது வரைக்கும் போய்க்கிறோம்னா எவ்வளோ வோல்டேஜ் எவ்வளோ ஆம்பியர் வச்சுக்கலாம், சேர்த்து வச்சுக்கலான்ற அளவுக்கு நம்ம பண்ணி வச்சுக்கிறோம். உங்கள் ஃபோனில் எவ்வளோ ஆம்பியர் எவ்வளோ வோல்டேஜ்னு போட்டு வச்சுருக்கோம். அவ்வளோதான் உங்களால் என்ன பண்ண முடியும், அந்த பேட்டரியில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்க முடியும். போடுறீங்க 80% 90% வந்து ஏற்றுறோம். நல்லா போட்டு வச்சுருப்பான். 80% மேலே போடாதீங்க, ஃபுல்லாக 100லாம் போடக்கூடாது, அப்போ தான் பேட்டரியோட லைஃப் என்ன ஆகும் வரும்னு போட்டிருப்பான். 80 ஏற்றுறீங்களா என்ன, முழுசும் தெரிஞ்சு வச்சுக்கிறீங்களா என்ன, 100 ஆகலன்னு ஒன்றும் கூட வச்சுக்கிறீங்க, 70 போடுறீங்க.
பேட்ரி லோன்னு ஆன பிறகு தான் நீங்கள் என்ன பண்ணணும், திரும்ப ரீசார்ஜ் பண்ணணும். திரும்ப பண்ணக்கூடாது. அப்போ தான் பேட்ரி லைஃப் வரும். எல்லோரும் தெரிஞ்சு வச்சு நான் பேட்ரி யூஸ் பண்ணுறோம். விஞ்ஞானத்தை புரிஞ்சிக்கிறது இல்லை, ஆனால் விஞ்ஞானி சொல்கிறான். விஞ்ஞானத்தை புரிஞ்சிக்கிறது இல்லை, விஞ்ஞானி சொல்கிறான். லைட் என்ன பண்ணாதீங்க, நிறைய போட்டு பார்க்காதீங்க, ஃபோன் நிறைய பார்க்காதீங்க, ரேடியேஷனு வருது. அந்த ஃபோனில் சொல்கிறான் இவ்வளோ டிசிமல் வருது, சிக்னல் ஸ்ட்ரென்த்து, நீங்கள் காதில் இவ்வளோ நேரம் வச்சுக்காதீங்கன்ட்டு. ஊரா முட்டு காதையெல்லாம் ஃபோனில் வச்சுன்னு தான் பேசிக்கிறீங்க. ஆமாம், காது கிழிகிற அளவுக்கு ரத்தம் வர வரைக்கும். இப்போ விஞ்ஞானத்தை நீங்கள் எவ்வளோ சொன்னாலும் புரிஞ்சிக்கல. ஆனால் புரிஞ்சிக்கலன்றது ஃபிசிக்கலாக தெரியுது. மெய்ஞானிகளும் அப்படி தான் வராங்க. ஒருத்தரும் வராங்க, கடவுள் பற்றி விஷயம் சொல்கிறாங்க, ஜாதி மதம் தேவையில்லைன்றாங்க, கடவுள் ஒன்று தான்ன்றாங்க. இப்போ அவரே நீங்கள் என்ன பண்ணிடுறீங்க? ஒருத்தர் வரார் யூத குடும்பத்துலேருந்து ஒருத்தர் வராரு. யூத குடும்பத்துலேருந்து வந்து சொல்கிறார், அதெல்லாம் தேவையில்லை, சண்டேலாம் லீவு ஓய்வு நாள்லாம் இருக்க தேவையில்லை, உன் கண்ணுக்குட்டி கந்தில் வந்து அதை எடுக்காமல் இருப்பியா அப்படின்னு கேட்குறாரு. போட்டு தாக்கிட்டு சிலுவையில் தூக்கி போட்டு அவர் பேரில் என்ன பண்ணுறீங்க ஒரு மதத்தை? இன்னொருத்தர் வராரு, அவர் இஷ்டத்துக்கு அவர் வாழ்க்கையை வாழ்கிறாரு, கடவுள் ஒன்று தான் நிகரற்றுதுன்றாரு. அவருக்கு தெரிஞ்சதை ஒரு சொல்கிறாரு, இப்படி கும்பிடு அப்படி கும்பிடுன்ட்டு. இப்போ என்ன பண்ணுறீங்க? அப்படி கும்பிடுறதா சரி, அப்படி கும்பிடாதவங்களாம் மடையன்னு சாவடிக்கிறதுக்கு முடிவு பண்ணிட்டீங்க. கடவுள் ஒன்று தான், அது தேவையில்லை, எக்ஸ்ட்ரா போங்கடான்னு சொன்னாக்கா அவனை ஒத்துக்க மாட்டேன்றீங்க. ஏன்னா முன்னவர் என்ன பண்ண முடியாது. நீங்கள் சாதாரணமாக மைக்கேல் பெரடாவை தாண்டி வந்தீங்க, தாமஸ் ஆல்வா எடிசனை தாண்டி வந்தீங்க, நீங்கள் இருக்கிற பொருளை இப்போ டெஸ்லாவை தாண்டி வர்றீங்க. ஒவ்வொரு விஞ்ஞானிகளும் என்ன பண்ணி வரீங்க, நீங்கள் கடந்து வரீங்க. ஆனால் விஞ்ஞானிகளுக்கான ஒரு கூட்டம் உருவாகிறது இல்லை. ஆனால் மெய்ஞானிகளுக்காக ஒரு கூட்டம் உருவாகுது. ஒரு மெய்ஞானிகளுக்காக கூட்டம் உருவாகும் போது என்ன ஆகுதுன்னு ஒரு கூட்டம் ஒரு கூட்டத்தை என்ன பண்ணுது, சண்டை போடுது. மெய்ஞானின்றவன் அவனுக்கு என்ன புரிஞ்சுதோ அதை சொல்லிட்டு போகிறான். அடுத்து நீ தான் என்ன பண்ண, உன் யதார்த்த கண் கொண்டு பார்க்குறோம். ரொம்ப சாதாரணமாக 13 ஆப்பிள் 13 விட்டுச்சுன்னா விட்டுட்டு 14 வந்தால் என்ன பண்ணுறீங்க, மாற்றிக்கிறீங்க. சாம்சங்கில் பட்டன் ஃபோன்லேருந்து டச் ஃபோனுக்கு, ஆண்ட்ராய்டில் ஜெல்லி பீன்லேருந்து என்னென்னோ சாக்லேட் பேர்லாம் வச்சு இன்றைக்கி வேறு ஒரு பேரை வச்சுக்கிறான். நீங்கள் என்ன பண்ணுகிறீங்க, அப்டேட் ஆகுறீங்க. ஆனால் ஆன்மீகத்தில் என்ன ஆகுறதே இல்லை, அப்டேட் ஆகிறது இல்லை. அதனால் நான் மெய்ஞானத்தை என்ன பண்ண முடியாது, முழுசாக பேச முடியாது. என்னுடைய மெய்ஞானத்தை நீங்கள் இந்த மாதிரி திறந்த வெளியில் பேச என்னால் முடியாது. விஞ்ஞானத்தை என்னால் பேச முடியும், மெய்ஞானத்தை என்ன பண்ண முடியாது. நான் ஒரு மெய்ஞானி, கடவுள் புரிந்து கொண்ட ஒரு மனிதன், இங்கே வந்துக்கிறேன். வேலை இல்லாமல் டைம் இல்லாமல் வச்சுட்டெல்லாம் நினச்சிக்காதீங்க. உங்கள் மேலே எனக்கு பயம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் ரொம்ப ஈஸியாக இதெல்லாம் சொன்னால் ஒத்துன்னு போவீங்க நீங்கள். ஆனோடு, கேத்தடு, டிரான்சிஸ்டரு, இது ஐசி, சிப்புன்னாக்கா கடவுள் ஒரு சாராக இருக்கு இல்லை எல்லாருக்குன்னா ஒத்துப்பீங்கன்னு நினைக்கிறீங்க. உனக்கு மட்டும்தான் கடவுள்னு சொல்லி எல்லாம் அவன் அவன் என்ன பண்ணுகிறான், கடவுளை சொந்தமாக்கி வச்சுக்கிறான். நான் விமர்சிக்கிறேன்னு வர நினச்சிக்கிறான். நீ கற்றுக்கிறதும் பேசுறதும் போகிறதும் நீ எழுதி வச்சுக்கிற புக்கெல்லாம் போதுமா இருந்து இல்லைன்னு சொன்னால் ஒத்துக்கவே இல்லை. கடவுள் அன்றைக்கிருந்து இன்றைக்கி இல்லாமல் போயிட்டு இருப்பார்.
கடவுள் ஒருத்தர் கூட பேசணும்னா ஒத்துக்கிறீங்க, உங்களை கூட பேசுகிறாருனாக்கா ஒத்துக்க மாட்டேன்றீங்க. கடவுள் எல்லாரும் கூட பேச வல்லவர்னா உங்களுக்கு என்ன பண்ண மாட்டேங்குது? புரியுது. ஸோ that என்னுடைய விஞ்ஞானத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு என்ன தான் பண்ணி ஆகணும்னா வகுப்புக்கு வரணும், இல்லை என்கிட்ட உபதேசம் வாங்கணும், என்ன தனியாக பார்த்தா நீங்கள் பேசணும். ஏன்னா நான் குண்டாஸ் போய் வந்தேன்னு எனக்கு ஜட்ஜி சொல்லி அனுப்பிச்சாங்க, நீ போய் என்ன பண்ணாத, வெளியெல்லாம் போய் எந்த மதத்தையும் திட்டாத. நான் திட்டல, விமர்சிக்க கூட தகுதி இல்லை, கேட்குறதுக்கு காது உனக்கு முடியல, பொறுத்துக்க முடியல உன்னால். அதனால் என்னால் என்ன பண்ண முடியாது, மெய்ஞானத்தை வெளிப்படையாக பேச முடியாது. நீங்கள் மன்னிக்கலாம் வேணாம், நான் பேசவே மாட்டேன். நான் உங்கள்கிட்ட மன்னிப்பும் கேட்க வேணாம். தனியாக வந்திருக்கோம், நம்ம என்ன பண்ணிக்கலாம், மெய்ஞானத்தை தெளிவாக பேசிக்கலாம். விஞ்ஞானம் எல்லையற்று போகுது, இன்னும் கூட என்ன ஆகும், டெவலப் ஆகும், இன்னும் கூட கருவிகள் புதுசு புதுசாக வரும். நாளை மனிதன் என்ன பண்ணலாம், தனியாக ஃபோனை வச்சுக்காமையே பேசிக்கலாம். பிறக்கும்போது ஒரு மாத்திரையை போட்டு மினிக்கிட்டாக்கா போய் எங்கன்னா போய் ஓட்டிக்கும். அது ஓட்டிச்சுன்னா அவங்க உடம்புலேருந்தே கரண்ட் எடுத்து என்ன பண்ணிக்க, நாளைக்கு நினச்சாவே நீங்கள் பேசிக்கலாம். ஹலோ எஸ்கியூஸ் மீ ஜெயராமன், உங்களை கூட பேசணும் அப்படின்னு உடனே அவர் எஸ் சொல்லுங்க அப்படின்னு அவர் சொல்லிட்டாருன்னா ஓகே லிங்க் ஆகிடும். அப்புறமா என்ன பண்ணிக்கலாம், முன்னாடி படம் தெரியும், பேசிக்கலாம். ஏன்னா உங்கள் கண்கள்லேருந்து என்ன பண்ணிடலாம், ரெட்டினா சிஸ்டத்தெல்லாம் டெவலப் பண்ணி பிக்சர் வெளியே வந்து காட்டுற மாதிரி பண்ண முடியும். இமேஜ் இப்படி இது பார்த்து உள்ளே எடுத்துன்னு போகிற மாதிரி உள்ளேருந்து இமேஜ் என்ன பண்ண முடியும், வெளியே எடுத்துன்னு வர முடியும். த்ரூ லிங்க் பண்ணிட்டு என்ன பண்ணலாம், விஞ்ஞானத்தை நான் பேசி உங்களுக்கு இன்னும் புதிய புதிய கருவிகளை கண்டுபிடிக்கிறதுக்கான வாய்ப்புகளை தர முடியும். புரியுதுன்னு நினைக்கிறேன். வெளியே ஒரு காட்சியை பார்த்து உள்ளே எடுத்துன்னு போய் அனலைஸ் பண்ணுற மாதிரி உள்ளேருந்து ஒரு காட்சியை அனலைஸ் பண்ணி வெளியே எடுத்துன்னு வந்து உங்கள் சிஸ்டத்துலேருந்து வெளியே எடுத்துன்னு வந்து ஒரு சடன் இடத்துல வந்து உங்களுக்கு ஒரு ஸ்க்ரீன் வர மாதிரி செட்டப் பண்ணிட்டா உங்கள் ரெட்டினா அந்த மாதிரி வேலை செய்யும். ஃபோக்கஸ் பண்ணி ஒரு காட்சியை உருவாக்கி என்ன பண்ண முடியும், பார்த்துக்க முடியும். தனியாக கருவிலாம் தேவையில்லை, ஃபோன்லாம் வச்சுலாம் நீங்கள் செய்ய வேண்டியது. உங்கள் உடம்பு என்ன ஆக்கிடலாம், கருவியாக இன்ஸ்ட்ருமெண்ட்டாக மாற்ற முடியும். நாளை மனிதனுக்கு அதெல்லாம் சாத்தியம்தான், நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். அப்புறமா நீங்கள் கண்ணில் பார்த்து நீங்கள் காமுற்றுக்கலாம், கண்ணில் பார்த்து உங்கள் பிள்ளையெல்லாம் பெற்றுக்கலாம். ஏன்னா உங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸ் எல்லாம் என்ன பண்ணலாம், நீங்கள் கண்ணு வழியாகவே கடத்தல முடியும். இப்போ உங்களுக்கு பிறப்பு உறுப்பு வழியாக தான் கற்றுனுக்கிறீங்க. நாளை மனுஷன் என்ன பண்ண முடியும், கண்களாலேயே என்ன பண்ணிடலாம், உங்கள் கண்கள் பட்டாலே காமம் கர்ப்பம் உண்டாயிடும் பொழுதுன்னு சொல்கிறது கற்பனையானதாக இல்லை, நாளைக்கு நிஜமாக கூட ஆகிடும், சாத்தியமாக தான் ஆகிடும். அப்புறமா உங்கள் கற்பு உங்கள் கண்ணில் இருக்கும். இப்போ இடுப்பு இல்லை நடுவில் இருக்குது இல்லை, இந்த கற்பு எங்கே போயிடும்? ஆமாம், உங்கள் கற்பு கண்ணில் இருக்கும். ஆல்மா நீங்கள் கண்ண முடியும் யாருன்னா பார்த்தீங்கன்னா, ஏன்னா கற்பை இஷ்டத்துக்கு என்ன பண்ணுவீங்க? ஆல்மா ரேப்லாம் எப்படி நடக்கும்னு கேட்டிங்கன்னா கண்ணிலே நடக்கும். இப்போ ரேப் கண்ணில் நடந்துனுக்குது, ஆனால் அவ்வளோ தூரம் பேச யாருக்கும் கண்டுக்கிறது இல்லை. கண்ணிலலாம் நடந்தாங்கிற யாருக்கும் கேட்கறதும் இல்லை. எல்லாம் பாட்டெலாம் எழுதி வச்சுக்கிறீங்க, கண்ணால் பேசி பேசி கொள்ளாதுன்ட்டு. நாளை மனுஷன் என்ன பண்ணலாம், கண்ணில் ரேப் பண்ணலாம், எண்ணத்தில் ரேப் பண்ணலாம். என்ன சொல்லிடுது நாளைக்கு எனக்கு தெரியாது. நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது உங்கள் உயிரணுக்களை எப்படிலாம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலான்னு நீங்கள் டெவலப் ஆகிட்டீங்கன்னா, ஸோ விஞ்ஞானம் என்ன இன்னும் போயிருக்கோம்.
எவ்வளோ தூரம் போயிடும். அன்றைக்கி அப்படியே உட்காந்து மந்திரம் பண்ணி எங்கே இருக்கிறாரு அப்படிலாம் பேசுனதெல்லாம் போய் என்ன பண்ணிட்டீங்க? இப்போ நீங்கள் ஒரு 10 டிஜிட் நம்பர் வச்சு என்ன பண்ணுங்கிறீங்க? உலகத்தில் எந்த மூலை கூட நீங்கள் ஆன்லைனில் இருக்கிறீங்க. அமெரிக்காவில் இருக்கிற ஒரு ஆளை கூட இன்றைக்கி இந்த வினாடி நினச்சா பேச முடியுது. எங்கேயோ எல்லா உலகத்தோட தொடர்பு கொள்ள முடியுது. இன்னும் கூட உங்கள் கற்பு மட்டை மசலை தாண்டி உங்களால் சிந்திக்க முடியல. இன்னும் கூட உங்களால் நான் மெய்ஞானத்துக்கு நீங்கள் தகுதியானவங்க இல்லை, விஞ்ஞானம் உங்களை தகுதியானதாக மாற்றிடும். நீங்கள் என்ன தான் பண்ணி ஆகணும், மாறி தான் ஆகணும். கத்திரிக்காய் பெருசாகி குத்தா கட் பண்ணி சாப்பிட்டு தான் ஆகணும். ஊசி போட்டு கோழி குத்தா சாப்பிட்டு தான் ஆகணும். ஆல்மோஸ்ட் சைவ முட்டை உண்டாக்கி குத்தா சாப்பிட்டு தான் ஆகணும். நாளைக்கு செயற்கை கறி செஞ்சு குத்தா சாப்பிட்டு தான் ஆகணும். புரியுதா என்ன சொல்கிறேன்றது? ஆனால் மெய்ஞானம் இதெல்லாம் கடந்தது. விஞ்ஞானம் எவ்வளோ தூரம் போனாலும் மெய்ஞானம்ன்றது நிறைவாகவும் கொண்டாட்டமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறது தான் மெய்ஞானம். இவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும். ஆனால் அதுக்கு உங்களால் முடியாது. காரணம், நீங்கள் கற்றுக்கிந்து, நீங்கள் பார்த்தது, நீங்கள் பழகுனதெல்லாம் பல விதமாக இருக்குது. அதனால் அருளுக்கு வந்து மெய்ஞானத்துக்கு என்ன பண்ணுங்கள், தனியாக என் கோர்ஸுக்கு வந்துடுங்க. அங்கே நான் வீடியோ கேமரா இல்லாமல் பேசுவேன். என்ன சொல்கிறது, அங்கே நீங்கள் சின்ன பின்னமாகி தெளிவாயிடுவீங்க. நல்லது. வேறொரு சந்தர்ப்பத்தில் பார்க்குறேன்.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.